பகுதி அமை கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க.
பகுதி அமைப்பாளர்கள் தம்பி கார்த்திக் முருகன் அவர்கள்.
மைக் கொடு. பகுதி அமைப்பாளர் காட்டு.
வாக்குச்சாவடி என்ற நம் கழக தலைவர், தமிழக முதல்வர், தமிழ்நாட்டின் நம்பர் ஒன், இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர், நம் முதல்வர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்மளுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் நம் அன்பு தளபதியின் கட்டளை கிடங்க இங்கு நம்மளுக்கு தேர்தல் வியூகம் வகுக்க வந்திருக்கும் நம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி செயலாளர், மக்கள் சேவகர் அண்ணன் எஸ்விஆர் அவர்களை எப்படி அந்த இடத்துல வந்து ஒரு நம்ம வந்து எவ்வளவு முழு இன்புட்டை கொடுக்கணுன்றதுல நம்ம கூட்டத்தை கலைக்காம அண்ணா அவர்கள் வந்து.
இந்த பாகம் ஒன்பதின் பகுதி பகுதி நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள அண்ணன் எஸ்விஆர் அவர்களே, இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ள நோக்கம் இது பார்த்தீங்கன்னா தலைமையில வந்து நம்ம பாகத்துக்கான இது வந்து கொடுத்தாங்கன்னா சாதகமான பாகம். சாதகமான பாகம்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலையும் சரி, போன பாராளுமன்ற தேர்தலையும் சரி, நம்ம இந்த பாகத்துல இருந்து எக்ஸ்ட்ரா நிறைய ஓட்டு திமுக பாகம் நிறைய ஓட்டை வாங்கி கொடுத்துருக்கோமே தவிர எதுவும் பின்னடைவு எதுவும் இல்லை. அதால அதுவே பெரிய பெரிய வெற்றி. இது இது பாத்தீங்கன்னாவே முதல்ல வந்து பேரூராட்சியா இருந்த போது, பேரூராட்சியா நகராட்சியா இருந்த போது இந்த வார்டு வந்து நம்ம எப்பயுமே திமுக வார்டுன்னு சொல்லுவோம். நம்ம இந்த நம்ம இது வார்டுல பாத்தீங்கன்னா இது வந்து பதினாறாவது வார்டு. பதினாறாவது வார்டுல பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து திமுக தான் ஓட்டு, திமுக தான் போனாவே திமுக தான் ஓட்டு விடுன்னு சொல்றது சொல்லுவோம். அதே பதினெட்டாவது வார்டும் அதே மாதிரி பதினேழாவது வார்டு அப்படிதான் இருக்கும். அது ஏற்கனவே திமுக வார்டுன்றவாங்க, ஒதுக்கிடுவாங்க. அது கேட்டால் யாருமே இது பண்ண மாட்டாங்க. இதுவே சொல்லி அடிக்கலாம், எல்லா விஷயத்துலையும் வந்து திமுகன்னு சொல்லி அடிக்கலாம். அதே போல வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா இதை விட ஓட்டை வாங்கி எல்லா விஷயத்திலையும் இது பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் அவர் வந்து ஹீரோ தெரியல, இந்த அந்த ஒரு கல் கண்ணாடி அந்த மாதிரி படத்தெல்லாம் நடிச்சவர், பட தயாரிப்பாளர். இன்னும் இன்னும் இங்கிலாந்து மாதிரி இடத்துல போட்டு நல்லா அழகாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொகுசு பங்களா வாங்கிட்டு அருமையாக வாழலாம். ஆனால் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், அதே நேரத்தில் திமுகவை காப்பாற்றணும் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் இன்னைக்கு அவர் ஒரு அதாவது ஹீரோ மாதிரியோ இல்லை வந்து கழகத்தோடு அதாவது முதல்வர் மகன் மாதிரி இருக்கிறார். இந்த முதலமைச்சரோட இவ தூக்க பார்க்காத ஏன் இவங்க காலையில ஓடுறாரு. எவன் ஒரு பரந்த விரிந்த ஒரு கட்சி திமுக. இந்த எதிர்க்க ஒருத்தர் பெரிய அதாவது ஸ்பீக்கர் வைக்கிறதே பெரிய டவர் ஒன்று போடுவாங்க, பதினெட்டு டவர். இப்போ இவருக்காரன்னா அவங்க அப்பா திமுக நம்ம வந்து திவாகரன்னா அவங்க அப்பா வந்து பெரிய கட்சிக்கு அவர் ஒரு அவர் முப்பது நாற்பது வருஷம் அந்த கட்சியை இந்த ஊர்ல வழி நடத்தணும். அதே மாதிரி தான் விநாயகர் இங்க இங்க யாரும்
நான் அண்ணனையும் எங்கள் அண்ணன் திவாகரன் அவர்களையும் அரங்கநாத அண்ணன் மற்ற எல்லா அண்ணன்களும் யாரையாவது விடுபட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க. எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூத்தி எண்பத்தி ஐந்தாம் வட்டக்கழகத்தின் பேசுகிறோம். நீங்க ஒன்றும் இப்போ தனித்தனியாக தான் இல்லை, ரொம்ப தூரத்தில் தான் இல்லை, பக்கத்துல. ஏன்னா ரெண்டு பாகம் ஒரே பா பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதால ரொம்ப இது பண்ண தேவையில்லை. இது எப்பயுமே வந்து ஒரு திமுக கோட்டையாக உள்ள பாகம். போன தேர்தல் முடிவு பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம கணக்கு தான் எல்லாம் புள்ளி விவரமா.
விஷயம் எப்படிலாம் ஓட்டு கேட்கணும், நம்ம எப்படிலாம் வந்து ஒரு கட்சிக்கு முன்னாடி என்ன என்ன வேலை செய்யணுன்றத பகுதி செயலாளர் அவர்கள் சொல்லுவாங்க. எல்லா விஷயம் நம்ம காதை கேட்டுன்னு அடுத்த தேர்தலையும் இதை விட ஓட்டு அதிகமாக வாங்கி தரணும்னு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இந்த வாக்கு சாவடி வந்து அந்த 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 இது பண்ணுவாங்க. அது அந்த கர்ப்பிணி பெண் என்னெல்லாம் சாப்பிடணும், அந்த குழந்தைக்கு எது ஆரோக்கியம், அந்த கிட்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்துறாங்களா? அந்த குழந்தை வளருது, அது கர்ப்பத்தில் வளருது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதான் முன்னாடி ஒரு மாதம், பின்னாடி ஒரு மூணு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை கர்ப்பமாக இருக்கும்போது அந்த தாய்க்கு முன்னாடி ஒரு மூணு மாதம், அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் அந்த குழந்தை கர்ப்பமாக இருக்குது. குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த உடனே அதுக்கப்புறம் ஸ்கூல் போகுது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகணும். கவர்மெண்ட் ஸ்கூல் போனால் தான் இந்த சலுகை. அதாவது ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் சொல்லிக்கிட்டே வரும். அந்த குழந்தை பிறந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போதான் காலை உணவு திட்டம் கொடுத்துட்றாங்க, மதிய உணவு கொடுத்துட்றாங்க, ஸ்கூல் பேக் ஃப்ரீ, அதில் போகிற புக்கு நோட் புக்கெல்லாம் ஃப்ரீ, ஃபீஸ் கிடையாது. அந்த குழந்தை அப்படியே வளரணும். ப்ளஸ் டூ வரைக்கும் போகுது. ப்ளஸ் டூ போனவுடனே அதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க செலவுக்கு. அதுக்கப்புறம் கல்லூரிக்கு போகுது அந்த குழந்தை. கல்லூரிக்கு போனவுடனே ஏழரை சதவீத இடஒதுக்கீடு. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை நல்லா படிச்சா நான் முதல்வர் திட்டத்துல வெளிநாடு போய் தான் படிக்கலாம், ஐஏஎஸ் படிக்கலாம், ஐபிஎஸ் படிக்கலாம். நான் முதல்வர் திட்டம். நல்லா விளையாடுற குழந்தையா உடனே விளையாட்டு மந்திரி உள்ள வந்துடுறாரு, அவரு அதை டேக்கர் பண்ணிக்கிறாரு. எங்க போய் விளையாடணும்? நீ ஒலிம்பிக் போறியா, ஏசியா போறியா, ஏசியா போறியா, என்ன விளையாட்டு விளையாடுற, போய் விளையாடு. அதை அப்படியே விளையாடி விளையாடி காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுது. வேலை உனக்கு கிடைக்கணும். உடனே அந்நிய முதலீடு லட்சக்கணக்கான கோடியை தந்து தமிழ்நாட்டில் போட்டு ஏராளமான தொழிற்சாலைகளை தொடங்கி உங்களுக்கு அந்நிய முதலீடு கொண்டு வந்து அதுங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்குது. மாநிலம் தமிழ்நாடு, அதை கொண்டு வந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். இதெல்லாம் உணர்ந்து, இது எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்க உங்க தெருக்களில் உள்ள இந்த பாகத்துக்கு உட்பட்ட வீடுகளுக்கெல்லாம் சொல்லி எல்லாரையும் இன்னும் அதிகமா ஓட்டு வாங்கி கொடுத்து ஏற்கனவே வந்து நீங்க வெற்றி வாக்கு சாவடி, அதி வெற்றி வாக்கு சாவடியாக நீங்கள் பெயர் மாற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.